ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாயங்காலம் வந்து இதை பொரிச்சு சாஸ் வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கான்னு சொல்லிட்டோம். நீங்கள் இது சாப்பிட்ருக்கோன்னு சொன்னானா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? வாங்க. உப்பெல்லாம் தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கத்தி வச்சு கொஞ்சம் தூரம் இந்த ஒரு மாதிரி கீறல் மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் மிளகு பொடி எல்லாம் போட்டு கிண்டி வச்ச வேண்டியதான். அப்படிதான். இதுல வந்து நிறைய இருந்துச்சு. ஆனா மிதுஸ் மிதுனும் சாப்பிட்டோம் நேத்துக்கு. வித்திட்டு இதுல பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இதே பொரிச்சு எடுக்க வேண்டியதான். பொரிச்ச உடனே இப்படி வரும். ஆமா வரும். பொரிச்ச உடனே இது வந்து குண்டாகும் கொஞ்சம். தெரியாத உனக்கு? நான் வெளிநாட்டுல இருக்கும்போது உங்களுக்கு பொரிச்சு தராட்டேனா?
குண்டாகும், குண்டாகும்.
பொரிஞ்ச உடனே இப்படிதான் இருக்கும். பபிள்ஸ் பபிள்ஸா வந்து. ஆனா இது செம டேஸ்டா இருக்கும். பொரிச்சியாச்சு, சாப்பிடன் போல இருக்கி. நாக்கு ஊறுது வேற. செம டேஸ்ட். மிதுஸ் மிதுனை காணாம நம்ம சாப்பிடலாம் உடனே. இது யாருக்கெல்லாம் பிடிச்சுன்னு சொல்லுங்க. ஓகே, நம்ம பொரிச்சாச்சு. சாஸ் எங்க? நம்ம இப்போ இதை வந்து சாஸ் வச்சு சாப்பிடலாம், செமையா இருக்கும். அதே மாதிரி மயோனைஸ் வச்சு சாப்பிட்டாலும் செமையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.